வணக்கம் நண்பர்களே, Sivan media three point zero ஓம் நமச்சிவாய் என்று சொல்லிக்கொண்டு இந்த தில்லை நடராஜர் பெருமான் கோவிலை பற்றி இன்னும் நம்ம விரிவாக பார்க்கலாம். உள்ளக்க விமானம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து இருபத்தோராயிரத்தி அறநூறு தங்க தகடுகளால் மேயப்பட்டிருக்கு. அது எதுக்கு அப்படின்னா, மனிதன் ஒரு நாளைக்கு சராசரியாக இருபத்தோராயிரத்தி அறநூறு தடவை அந்த நம்மளுடைய மூச்சை விடுகிறான். அதனால் அங்கே அந்த அந்த எண்ணிற்கான தகடுகள் மேயப்பட்டிருக்கு. அதில் எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது எதுக்குன்னா நம்ம மனித உடலில் உள்ள நாடிகளின் எண்ணிக்கை. அதுபோக உள்ளக்க பொன்னம்பலம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஐந்து படிகள் இருக்குது. அது எதுக்கு அப்படின்னா இறைவனை வெல்லக்கூடிய நமசிவாய அப்படின்ற ஐந்து எழுத்தை குறிக்குது. அதனால் பொன்னம்பலம் அப்படின்ற இடத்துல ஐந்து படிகள் இருக்குது. அது போக உள்ளக்க என்னென்ன சன்னதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, தில்லை நடராசர் கோவில் அவர் ஆனந்த தாண்டவம் ஆடி ஆடிய இடத்தில் ஆடிய மாதிரியாக இருக்கிறது அந்த சன்னதி, இறைவனின் சன்னதி. அதாவது இங்கிலீஷில் வந்து கா காஸ்மெட்டிக் நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நடனம் ஆனந்த தாண்டவம் ஆடுகிற மாதிரி அந்த மாணிக்கவாசகர் எந்த இடத்தில் மறைந்தாரோ அந்த இடத்தில் நடராஜர் பெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடிய மெனிக்கு ஒரு சன்னதி இருக்குது. அதுபோக இன்னொரு சன்னதி தில்லை கோவிந்த பெருமாள் அப்படின்ற ஒரு சன்னதி இருக்குது. பெருமாளுக்கும் இங்கே சன்னதி இருக்குது. உள்ள ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது, ஆஞ்சநேயருக்குன்னு ஒரு சன்னதி இருக்குது. முருகன் சன்னதி இருக்குது, விநாயகர் சன்னதி இருக்குது, தேவி சன்னதி இருக்குது. இப்படி போன்ற பல்வேறு சன்னதிகள் இருக்குது. அதே மாதிரி உள்ளக்க வந்து பார்த்தா அப்படின்னு சொன்னோம்னா யானை இருக்குது, கோசாலை பராமரிக்கப்படுகிறது. அங்கே வந்தீங்கன்னா இத்தனை இடம் உள்ளக்க பார்க்க வேண்டியது இருக்குது. வாழ்வில் ஒரு முறையாவது பார்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆலயத்தில் இதுவும் ஒன்று. அதுபோக இங்கு குளங்களெல்லாம் நிறையா இருக்கிறது. கல்வெட்டுகள் கல்வெட்டுகளில் நிறைய எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது, மந்திரங்களாக பொறிக்கப்பட்டிருக்கிறது கல்வெட்டுகளில். அதையும் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கு பார்க்க இங்கு பார்த்து விட்டு செல்லலாம். போன்ற பல்வேறு விஷயங்கள் போன்ற பல்வேறு விதமான விஷயங்கள் இங்கு இருக்கின்றது. இன்னும் எனக்கு தெரிந்தது இவ்வளவு, இன்னும் தெரியாத ரகசியங்கள் எவ்வளவோ இருக்கலாம் இந்த தில்லை நடராஜர் பெருமானின் சன்னதியில். நீங்கள் அனைவரும் வர வேண்டும் என்று நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சிவன் மீடியா அன்பு, இதனை பார்த்து கொண்டிருக்கும் Sivan media three point zero அன்பு நெஞ்சங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.